Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய சமுதாய தொண்டு அப்படின்ற டாபிக் கீழே சில தமிழ் அறிஞர்கள் பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அவங்கள பற்றி எக்ஸ்ட்ரா நியூஸஸ், ஏன்னா புக்கில் வந்து ஒரு சில நியூஸஸ்லாம் இருக்கும், ஓல்டு புக்கில் இருக்கும், அதில் கேதர் பண்ணி இதில் ஓரளவுக்கு பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரியார் ஈவேரா அவருடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா ராமசாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரா அப்படின்றதுடைய விரிவாக்கமே வந்து ராமசாமி அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ ஈ அப்படின்றது அவருடைய ஈரோடு அப்படின்றத குறிக்கும், வே அப்படின்றது வெங்கடப்பர்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வெங்கடப்பர்னு கொடுத்துருப்பாங்க, வேங்கடப்பர். ஓகேங்களா? அப்போ ஈரோடு வெங்கடப்பர் மகனார் ராமசாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து அவருக்கு பெயர் வந்திருக்கும். அப்போ பிறந்தது ஈரோடு, தந்தை பெயர் வெங்கடப்பர், இயற்பெயர் பார்த்தோம்னா ராமசாமி. ஓகேங்களா? ஸோ தாய் பெயர் பார்த்தோம் அப்படின்னா சின்ன தாயம்மாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா 1879 பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ பிறந்த இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்துருப்பார். ஓகேங்களா? ஏன்னா 100 வயசு. ஓகேங்களா? ஸோ 100 வயசு வந்து வாழணும் அப்படின்னா 1979 வரைக்கும் வாழ்ந்திருக்கணும் இல்லையா? ஆனால் 1979 வரைக்கும் வாழாமல் 73 வரைக்கும், கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் பிறந்தது செப்டம்பர், இறந்தது டிசம்பர். ஓகேங்களா? ஸோ 3 வருஷம் டிஃப்ரெண்ட்டில் இறந்துருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். சிறப்பு பெயர்கள் பார்த்தோம்னா ஈவேரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பெரியார்னு சொல்லுவாங்க, வைக்கம் வீரர்னு சொல்லுவாங்க. ஏன் வைக்கம் வீரர்னு சொல்கிறாங்கன்னா, வைக்கம் நுழைவு போராட்டத்தை இவர் தான் வந்து கையெடுத்து நடத்தியிருப்பார் கேரளாவில் வைக்கம்ன்ற பிளேஸில். ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து ஃபுல்லாக உள்ளவே கொடுத்துருப்பாங்க, தெளிவாக பார்ப்போம். இவருடைய மனைவி பெயர் பார்த்தோம் அப்படின்னா நாகம்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம் சிறப்புகள். தமிழகத்தின் மிக பெரும் சிந்தனையாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெரியார். ஓகேங்களா? தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பெரியார். ஏன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்க எந்த லைன்ஸுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. சரி வாங்க பார்க்கலாம். 13வது வயதில் திருமணம் செய்து கொண்டு 19 வயதில் இல்லற வாழ்வை துறந்தவர். எத்தனை வயதில் திருமணமாயிருக்கு? 13. இவருக்கு எத்தனை வயதில் துறந்திருக்காரு அப்படின்னா 19. நல்லா பாருங்களேன், இவருக்கு அந்த 6 9 3 இதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா அவர் வந்து 100 வயசு ஏற்றதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி இறந்திருப்பார் இல்லையா? ஸோ இதுலேயும் பாருங்களேன், இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸே 6 தான் இருக்கும். 13 வயசில் திருமணம் பண்ண 6 வயசு. ஓகேங்களா? 6 வருஷம் தான். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும். 1919 காங்கிரஸில் சேர்ந்திருக்காரு. காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? 1885ஆம் ஆண்டு ஆக்டோவியன் ஹியூம்னு சொல்லி சொல்வோம்ல, ஆக்டோவியன் ஹெலன் ஹியூம்னு சொல்லிட்டு, ஸோ ஏஓ ஹியூம்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்வோம். ஸோ வந்து அப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து 1919 இவர் இணைஞ்சிருப்பார். 1919 பொறுத்த வரைக்கும் ரவுலட் ஆக்ட் அப்போ தான் நடக்கும். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க, மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் வந்து அந்த ஆண்டு தான் அரங்கேறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1921 சேர்ந்த 2 வருஷத்தில் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா காங்கிரஸுடைய நிர்வாகியாக மாறுகிறார். அடுத்து இன்னும் 2 வருஷத்தில் தலைவராகவே மாறுகிறார். நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு ரெண்டு வருஷத்தில். ஓகேங்களா? ஸோ 1919 இணைகிறாரு, 21 நிர்வாகியாக மாறுறாரு, 23 தலைவராக மாறுகிறார். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். 21 வேற என்ன நம்மளுக்கு தெரியும், என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பொது தேர்தல் நடந்து என்ன பண்ணுவாங்க, ஆட்சி அமைப்பாங்க இல்லையா? ஸோ 1919 மூலமாக வந்து இரட்டை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க.
அது மூலமாக வந்து யார் ஆட்சி அமைப்பாங்க? நீதி கட்சி ஆட்சி அமைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெண்களுக்கு அவங்க பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து வாக்குரிமை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வருஷத்தை சொல்லலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம் அடுத்தது. ஓகே, யார் எதனை சொன்னாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தற்சிந்தனையுடன் இருந்தவர் பெரியார். யார் என்ன சொன்னாலும் அவர் வந்து என்னது அவருக்கு தோணுனாதான் அதை பண்ணுவார், அந்த மாதிரி இருப்பார். சாதி மத ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவியவர். ஸோ பகுத்தறிவாளர் சங்கம் நிறுவியவர் யாருன்னு கேட்பாங்க. பகுத்தறிவுனாலே ரெண்டு பேர் தான், ஒன்று பெரியாராக இருப்பார், இல்லைன்னா அண்ணாவாக இருப்பார். ஓகேங்களா? ஸோ பகுத்தறிவாளர் சங்கம் அப்படின்றத நிறுவனர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பெரியார். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி இல்லாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி இல்லாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்னா பாரதிதாசன். இதை எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஒளி ஒளின்னு லைட்டை வச்சு தானே சொல்லியிருக்காரு. ஸோ வந்து என்னது, பாரதி யார்கிட்ட இருந்து இவருக்கு ஒரு லைட்டு கிடச்சிச்சு, இவர் பாரதிதாசனாக மாறினாரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பெரியார். இதற்காக தன் தோப்பில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தவர். கல் வந்து அதுலேருந்து எடுக்கிறீங்களா, நான் எல்லாத்தையும் வெட்டி சாய்க்கிறேன்னு சொல்லி தன்னுடைய தோப்பில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி எறிந்தவர். ஓகேங்களா? கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தவர். ஓகேங்களா? கதர் துணியை எல்லாரும் அணிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமின்றி தன் தோளில் கதர் துணிகளை சுமந்து விற்றவர். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பரப்புரை மட்டும் கிடையாது, நான் செயலே இறங்குவேன் அப்படின்னு சொல்லி செயலில் இறங்கி செஞ்சவர். ஓகேங்களா? ஓகே. பிறப்பால் வரும் கீழ்சாதி மேல்சாதி எனும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என ஓரினமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடினவர் பெரியார். சிறு குழந்தையையும் வாங்க போங்க என்று மரியாதையுடன் அழைத்து பேசும் நற்பண்பு கொண்டவர். கேரளாவில் வைக்கம் என்ற ஊரில் ஆலய நுழைவு போராட்டம் 1924 நடைபெற்றதில் நடத்தியதில் வந்து வைக்கம் வீரர் அப்படின்ற பெயர் வந்து இவர் பெற்றார்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து 1919 வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஜாயின் பண்ணியிருப்பாரு. 21ல நிர்வாகி, 23ல தலைவர். தலைவரானோடனே அடுத்த வருஷம் என்ன பண்ணிட்டார், ஒரு போராட்டம் நடத்தியிருக்காரு 24ல அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். சாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லாருக்கும் கல்வி தேவை, எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெரியார். ஸோ இது மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு, நாங்கள் வந்து கல்வி கற்றுக்கங்க, கல்வி தான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, உங்களுக்கு சொல்லியிருப்பார். ஸோ ஓகே பார்க்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. காங்கிரசின் நிதி உதவியுடன் சேரன்மாதேவியில் நடைபெற்று வந்த குருகுல பள்ளியை பார்வையிட்ட பெரியார் அத்திட்டத்தை கண்டித்ததோடு தனது பதவியை ராஜினாமா செய்தார். எதுக்காக செஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, சேரன்மாதேவியில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த குருகுல கல்வின்றதை நடத்தியிருப்பாங்க. ஆனால் அங்கே சமபந்தி உணவு முறைன்னு ஒன்று நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனால் சமபந்தி உணவுனா என்ன, எல்லாத்தையுமே வந்து ஈக்குவலாக உட்கார வச்சு உணவிட்டுறது. ஆனால் வந்து சேரன்மாதேவி குருகுலத்தில் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. கீழ்ஜாதி மக்களை தனியாகவும் மேல்ஜாதி மக்களை தனியாகவும் நடத்திருப்பாங்க. அப்போ நம்ம நடத்தக்கூடிய, நம்ம ஃபண்டு கொடுத்து நடத்தக்கூடிய இந்த இடமே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டிச்சிருப்பார். ஆனாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய சேரன்மாதேவியில் நடைபெற்றவங்களும் காங்கிரஸும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் காங்கிரஸ்லேருந்து என்ன பண்ணிடுவார் அப்படின்னா பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தனியாகவே வந்துடுவார். ஓகேங்களா? தனியாக வந்துட்டு தான் 1925 சுயமரியாதை இயக்கம். ஏன்னா 23ல தலைவர், 24ல வைக்கம் போராட்டம் நடத்துறாரு, 25ல வெளியில வந்துடுறாரு. ஓகேங்களா? வந்துட்டு தான் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறார். அப்போ இதை தோற்றுவிக்கிறது என்ன சொல்றேன்னா, இது ஒரு கட்சியாக இல்லாமல் ஒரு இயக்கமாக மக்களுக்கு நல்லாற்றக்கூடிய ஒரு இயக்கமாக இவர் என்ன பண்றாருன்னா இதை ஸ்டார்ட் பண்றாரு.
பெரியார் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 14 அம்ச சோசலிச அறிக்கையை வெளியிட்டார். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஐந்தாண்டு திட்டம் இதில் எல்லாம் பார்த்தோன்னா என்னது 10 அம்சம். ஓகேங்களா? அடுத்தது 20 அம்சம் அப்படின்லாம் வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இவர் 14 அம்ச சோசலிச கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் இவருக்கு பெரியார் எனும் பட்டம் வழங்கப்பட்டது. இது நம்மளுக்கு 9th புக்கில் தெளிவாக ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்து ரிப்பீட்டடாக கொஷின் வந்துட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ 9th Tamil நம்ம நடத்தும் போது சொல்லியிருப்போம், தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, பாருங்கள், ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தர்மாம்பாள் அல்லது தாய்மார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இவர் நிறைய தர்மம் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதனால பெரியவர்ன்ற பட்டம் பெற்றார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்தது 1970 ஐநா சபையின் யுனெஸ்கோ விருது பெற்றிருக்கார். ஓகேங்களா? ஸோ இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு என்னதுல 9th பாக்ஸில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? 1938 அவருக்கு பெரியார் பட்டமும் 1970 இவருக்கு யுனெஸ்கோ கொடுக்கக்கூடிய இந்த பட்டமும் பெற்றார் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்து 1978 நல்லா பாருங்கள், அவர் பிறந்தது வந்து 79, அவர் இறந்தது 73ன்னு பார்த்துருப்போம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, 78. அவர் இறந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவர் இறந்தவ 5 வருஷம் கழித்து அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா அவர் 73ல் இறந்துருப்பாரு, 78ல் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 99 வயசு. ஏன்னா அப்போ தான் 100 வயசு அடுத்து முடிய போல அந்த நினைவை வந்து ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 1925 காங்கிரஸ்லேருந்து விலகி 1925 சுயமரியாதை இயக்கம் வந்து தொடங்கியிருக்காரு. இதன் கொள்கைகளை பரப்ப 1925 குடியரசு என்ற தமிழ் இதழையும், அதுக்கடுத்து பார்த்தோன்னா 1928 புரட்சி என்ற ஆங்கில இதழையும் துவங்கினார். போன டைம் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து மேட்ச் ஷீட்டில் இந்த மாதிரி வந்து இதழையும் அவர் ஸ்டார்ட் பண்ண இதழையும் அவர் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணன்றதையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடியரசுன்றதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு 1925, புரட்சின்றதை 1928 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும், அதுபோல மனிதர்களின் சரிபாதியாக உள்ள பெண்களையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பெண்கள் மற்போர், குத்து சண்டை இந்த இடத்துக்குலாம் வரணும் அப்படின்னும், அது இல்லாமல் அரசு பணி, இராணுவம், காவல்துறை எல்லாத்துலேயுமே வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவர் பெரியார். திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவியில் நடைபெற்று வந்த பிராமணர்களுக்கு தனி உணவிட முறையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டிருக்காரு. ஸோ சேரன்மாதேவி குருகுலம் எந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா சேரன்மாதேவினா சேரர் தேசம்னாலே இந்த கேரளா சைடு தானே. ஓகேங்களா? ஸோ கேரளா சைடுனா கீழே அந்த கன்னியாகுமரியும் வந்து சேர தேசம் தான் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, கன்னியாகுமரி பக்கத்தில் திருநெல்வேலியும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு மேப்பில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கும், இங்கே கன்னியாகுமரி இருக்கும், கன்னியாகுமரிக்கு மேலே தான் திருநெல்வேலி, இங்கிட்டு தூத்துக்குடி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேப்பில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், 1930 தேவதாசி முறையை வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சட்டத்தை கொண்டு வர முத்துலட்சுமி ரெட்டியுடன் சேர்ந்து பாடுபட்டவர். ஓகேங்களா? அப்போ தேவதாசி ஒழிப்பு சட்டம் எப்போது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1930 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கும். ஸோ அந்த உப்பு சத்தியாகிரகத்தப்போ தான் தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முத்துலட்சுமி அம்மையார் தான் அதுக்கு மெயின் ரோல் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவர் வந்து பெரியார்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு இருக்க வேண்டிய தலையாய பற்று மொழி பற்று. இது இல்லாரிடத்து நாட்டு பற்றும் இராது, தேசம் என்பது மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்குவது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? பெரியார். ஸோ வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, பெண்ணியம் பற்றி மட்டும் பேசாமல் மற்றது வந்து கட்சியை மட்டும் பற்றி பேசாமல் என்ன பண்ணியிருக்காரு, மொழியை பற்றியும் பேசியிருக்காரு. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு அடிகளை, அழகான அடிகளை சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னா அவர் தொண்டு செஞ்சு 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 பழுத்த பழம்னா எப்படி காயிலேருந்து அப்படியே பழுத்துரும். ஓகேங்களா? அதே மாதிரி இள வயதுலேருந்து அவர் முதியவர் வரைக்கும் தொண்டு செஞ்சுக்கிட்டே இருந்தாராம். தூய தாடி மார்பில் விழும், அவரோட தாடி மார்பில் விழுகிற அளவுக்கு இருப்பாராம். ஓகேங்களா? மண்டை சுரப்பை உலகு சொல்லும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவருடைய மண்டையில் எப்பயுமே வியர்வை வெள்ளம் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க. இன்று பெரியாரை போற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். மனகுகையில் சிறுத்தை எழும்னு சொல்லிட்டு முடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இது வந்து நம்மளுக்கு புக்கில் இருக்குது. ஸோ நான் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். பெரியாரின் பெண் விடுதலைகள் சிந்தனைகள்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அடிப்படை தேவை இருக்கணும், இன்னொன்று அகற்றப்படை வேண்டியவை என்ன அப்படின்றது. ஒன்று எனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கணும், இன்னொன்று அகற்றிடணும் தேவையில்லாததெல்லாம் அப்படின்றது. அதில் அடிப்படை தேவை என்னென்னு பாருங்கள். இதில் எப்படி கேட்பாங்கன்னா அடிப்படை தேவைகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சரி பார்க்கலாம். பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி. ஓகேங்களா? ஸோ பெண்ணுக்கு என்னென்ன வேணுன்ற மாதிரி அவர் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அகற்றப்பட வேண்டியது குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இதில் என்ன சொல்லிடுவாங்க, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் சொல்லி கொடுத்துருவாங்க அகற்றப்பட வேண்டியவனு. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு பெரியார். அவருடைய சிந்தனை தான் ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்க, நமக்கு இழைச்சு போயிடாத, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு வளரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தனது 95வது அகவையிலும் நற்சிந்தனை எடுத்து கூறியவர் நம்மளுடைய பெரியார். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, நல்லா வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்திருப்பான்னு பார்த்தோம். ஸோ 95 கிட்ட வந்து வாழ்ந்திருக்காரு போல. அப்போ 95 கிட்ட தான் அவர் இறந்திருக்காரு போல. ஓகேங்களா? ஸோ வந்து 95வது அகவையிலும் என்ன பண்ணியிருக்காரு, நற்சிந்தனைகளை சொல்லியிருக்காரு. நாட்டில் உள்ள கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற ஜீவன்களாய் வைத்திருக்கும் கொடுமைதான். அந்த கொடுமையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஓகேங்களா? பெண்களுக்கு பகுத்தறிவு வேணும், அந்த பகுத்தறிவற்ற ஜீவன்களாக வச்சிருக்கிறது ரொம்ப பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி சொன்னவர் நம்மளுடைய பெரியார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது, எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அனுபவம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க சொல்லக்கூடிய புதியதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கணும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. தன்னுடைய வாழ்நாளில் 8600 நாள் வந்து 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து 10,700 கூட்டங்களை 24,400 மணி நேரம் இவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, உரையாற்றி இருக்கிறார். யாருக்காக? மக்களுக்காக. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும், இந்த இது கவுண்ட்டு மாறாமல் ஞாபகம் வச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகேங்களா? நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு 8000, அடுத்து 10,000, அடுத்து 12,000, அடுத்து 12 திருப்பி போட்டிங்கன்னா 21. இதுதான் நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஆர்டர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 8000ன்றது 8600 நாள். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 10,000ன்னு சொல்கிறது இவர் 10,700, ஏன்னா மேலே 600ன்னு வரும், கீழே 700ன்னு வரும், நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ 8, 10, அடுத்து 12, 12க்கு அடுத்து 21ன்னு வருமா, அடுத்து 600 700ன்னு வரும். அடுத்து பார்த்துங்க 12, 12ன்னு எதுக்கு சொன்னோம், 12ன்றது 12,000. ஓகேங்களா? ஸோ அப்போ முன்னாடி போட்டோன்னா 13, அப்போ 13,12,000 கிலோமீட்டர் அவங்க தொலைவு பயணம் செஞ்சுருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 21, 21ன்றது 21,000 400 மணி நேரம் என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து உரையாற்றியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, பெண்ணடிமை காரணங்களுள் தலையாய காரணம் வந்து சொத்துரிமை இல்லாமையே அப்படின்னு சொல்லியிருப்பார். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தா அவங்களும் மதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் இவர். ஓகேங்களா? தமிழகத்தில் இன்று பரவியுள்ள கொடுமைகளில் ஒன்று எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மணக்கொடை அப்படின்னு சொல்லி மணக்கொடை. ஓகேங்களா? வரதட்சணை கொடுக்குறாங்களா அதை தான் மணக்கொடைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து இந்த கொடுமை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா பெரியார். பெரியார் குழந்தை திருமணத்தை சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ சிற்றில் வந்து நல்லா விளையாடக்கூடிய பெண்களை வந்து என்ன பண்றீங்க, கல்யாணம் பண்ணி வச்சுறீங்க, அது வந்து ஒரு வேதனையான விளையாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு இவர். ஓகேங்களா? ஸோ பெரியவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் சின்ன வயசுலேயே வந்து, ஏன்னா 13 வயதுலேயே அவங்களுக்கு திருமணம் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ அதை வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்தது 1930 தேவதாசி ஒழிப்பு சட்டம், இது நம்ம பார்த்தாச்சு. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பெரியார். ஓகேங்களா? ஸோ தானே பாடுபட்டு உழைச்சு முன்னேறணும்னு சொல்கிறவர் யார்? பெரியவங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஏன் உழைச்சு முன்னேறுப்பா, ஓகேவா, சோம்பேறியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒழுக்கம் என்பதும் கற்பு என்பதும் பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பெரியார். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டோட்டலாக பெரியார்கள் பற்றி என்ன பண்ணி, பெரியாரை பற்றினா நம்மளுக்கு ஃபுல்லாகவே இந்த பண்ணியாச்சு. இந்த இதில் நம்மளுக்கு இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஐநா சபை வந்து யுனெஸ்கோ விருது கொடுத்துருப்பாங்கல்ல பெரியாருக்கு, அது எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து 2, பெரியார் வந்து எப்போது பிறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த 2 கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு, இது போன்ற வீடியோக்கள் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ அதை நாங்கள் கொடுக்கும்போது அது உங்களுக்கு யூஸாக இருக்கும் இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கு இதே மாதிரி வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களாக வந்து லைனாக பார்க்கலாம் அப்படின்னா நம்ம வந்து லைனாக கன்டினியூ பண்ணலாம். டெய்லி ஒரு தலைவர்களை பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஓகேங்களா? ஏன்னா லைக் வந்து அதிகமாக வந்துச்சுன்னா அப்போ இந்த வீடியோ வந்து மக்களுக்கு அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிடிச்சிருக்கு ஓகேங்களா அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம இது சம்மந்தமாகவே வீடியோக்களை அதிகமாக போடுவோம். ஓகேங்களா? So okay, thank you.